கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
நாள் இனிய நாள். இன்று இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் குரு. வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன், விஷ்ணு. குரோதி வருடம் ஆனி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை. வளர்பறை திரியோதசி காலை ஏழு மணி நாற்பது நிமிடங்கள் வரை, பின் வளர்பறை சதுர்தசி. அனுச நட்சத்திரம் மாலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, பின் கேட்டை நட்சத்திரம். தியாகியம் நாற்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு நான்கு நாளிகைக்கு சித்தயோகம். இன்று கண்டதேவி, திருக்கோளக்குடி, கானாடு காத்தான் இத்தலங்களில் ஸ்ரீ சிவபெருமான் ரதோற்சவம். திருத்தங்கல் ஸ்ரீ நின்றநாராயண பெருமாள் சேஷவாகனத்திலும் தாயார் தோளுக்கினியாலும் பவனி. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி நட்சத்திரம், அசுபதி நட்சத்திரம். திதி சதுர்தசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மிதுன லக்னம். இருப்பு நான்கு நாளிகை இருபத்தி ஆறு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய பாட்டி வைத்தியம் மாதுளம்பூ இடித்து தேன் கலந்து சாப்பிட்டு வர மலத்துடன் இரத்தம் வருவது நிற்கும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் நற்செயல், ரிஷபம் லாபம், மிதுனம் வெற்றி, கடகம் திறமை, சிம்மம் சலனம், கன்னி தேர்ச்சி, துலாம் இன்பம், விருச்சகம் பொறுமை, தனுசு மறதி, மகரம் களிப்பு, கும்பம் கீர்த்தி, மீனம் முயற்சி.